தவறு செய்யக்கூடியவர் பாவம் செய்யக்கூடியவர் பாவத்தை வெறுப்போம் பாவியவருக்க வேண்டாம் தவறுகளை மன்னிப்போம் அந்த தவறுகளை புடிச்சு கொண்டு அந்த மனிதனை அலட்டான் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்கள் என் நண்பர்களே எப்போ ஒரு மனிதனுடைய பலநீனங்கள் தவறுகள் பாவங்களை வச்சு நாங்க மட்டும் கட்டி பாப்போமோ எங்களோட அந்தஸ்த வச்சு அல்லாஹ் குசு அதே நிலைமைய எங்களுக்கு உண்டாக்காம எங்களோட பிச்சரத்துல உண்டாக்காம அல்லாஹ் எங்களை மவுக்க வேமா

ஒரு உமா பாப்பட புள்ளையர் ஹராத்துல தவறு ஆனா நாங்க என்ன சொல்றோம் ஆறுங்களே புள்ளையில வளர்த்திருக்கிற மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே கொஞ்சம் காலம் போன பிறகு இவர் பூ மாதிரி வளர்த்தவர் கடைசி பார்த்து சொல்றோம் அசுரத் ஊட்டால நான் தான் கொண்டு போவன் அசுரத் நான் வந்து இறக்குற அசுரத் ஆனா பாருங்களே பாஞ்சு பேசிட்டா பாருங்களே தவறான பாவினைகள்ல கொழுதுட்டா வேறொன்றும் இல்ல நீங்க நல்ல வளர்க்க முயற்சி செஞ்சீங்க ஆனா அடுத்த வந்த புள்ளைய பத்தி குறை சொன்னது இருக்குது உங்களோட வாயால தேடிக்கொண்டது என்றது குரான் சொன்ன எங்களுக்கு ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சோதனை நாவோட வார்த்தையோடு தொடர்பார் வாயை கொடுத்து கேட்டு எடுக்கிறது தான் நீங்க அடுத்து வந்த புள்ளுக்கு இப்படி பேச போனீங்க நீங்க உங்களோட புள்ள அல்லா சோதிச்சுட்டான் உங்களோட வம்சத்தில் அல்ல அந்த நிலைமை உண்டாக்காம அல்ல உங்களை மௌத்தாக்கவே மாட்டான் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களை நான் பயப்படுறேன் என்ற அடுத்த நிமிஷம் அல்ல என்னைய நாயாக பார்க்குவான் என்ற பயம் எனக்கு இருக்கு யாரை பார்த்தா நாயை பார்த்தேன் நாயை பார்த்தே குறையாக பார்க்கறதுக்கு பகடி பண்றதுக்கு

என்னால புள்ளே கிட்ட எல்லாம் உண்டா நீங்க எவ்வளவு பெரிய ஆலிமாக இருந்தாலும் முஃப்தியா இருந்தாலும் நீங்க டாக்டர் ஆக இருந்தாலும் இன்ஜினியரா இருந்தாலும் പ്രസിഡண்டாக இருந்தாலும் அல்லாஹ் அத பார்க்கவே மாட்டான். മുഹമ്മദ് பின் சீரின் ரஹ்மตุல்லாஹி அலைஹி இந்த ஆலிமுடைய பேரை சொன்னா தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க உலமா. யூசுふ ஹadihi ஹும்மா இந்த உம்மதுரிய யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏன் கனவுகளுக்கு அப்படி விளக்கம் கொடுப்பா? அவளும் பிரபல்லமான அழிவு கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு கட்டம் வந்துச்சு கடல்ல சிக்கிட்டார் அப்படியே அவரை கவர்மெண்ட் கேள்விப்பட்டு எடுத்துக்கொண்டு வாகனத்துல அந்த நேரத்துல நேரத்தில் எனக்கு தெரியும் ஏன் எனக்கு இந்த சோதனை வந்துச்சு கேட்டாங்க நாற்பது வருடங்களுக்கு முன்னால ஒருத்தன் பங்குலத் ஆகிட்டார் அவரை பார்த்து யா முலிஸ் காரனே என்று செல்லி அவரை கேவலமா கொஞ்சம் பேசிட்டார் நாற்பது வருடங்களுக்கு நிலைமைக்கி கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எனவே எப்படி தேடிக்கொண்டது தேடிக்கொண்டது எனவே பாவத்தின் காரணமாக அநியாயத்தின் காரணமாக உறவுகளை முடிச்சு வாழ்வதின் காரணமாக அடுத்தவர்களை பத்தி பேசுவதின் காரணமாக ஏன் சோதனை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் இதுதான் எங்களுக்கு காரணம் சில நீங்க நேரங்களா பெரிய பக்குவமான வாழ்க்கையை வாழ்கிறான் யாருக்கும் எந்த அநியாயத்தையும் செய்யறதும் இல்ல பாவம் செய்வதும் இல்ல குறையாக நினைக்கிறதும் இல்ல ஆனாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களை சில நேரங்கள்ல நான் சொன்னதை போலா போல அல்ல அந்தஸ்த கூற்றத்துக்காக வேண்டி சோதிப்பான் அப்படி இல்ல சில நேரங்கள்ல அதையும் நாங்க கேட்டெடுத்தது தான் என்ன அல்லாஹ்வுடைய உடைய இருக்குது அல்லாஹுடைய நியாமத்தலை பாவிக்கக்கூடிய நேரத்துல ஒரு சுண்ணத்தின் என்ற அரசுதா ஹீ செல்லதா வரைந்து செல்லும் அவங்க சொல்லுவாங்க நீங்க அல்லாஹுடைய நியாமத்தலை பாவிச்சவன தேவைகளை கூடிய நேரத்துல அத மறைவாக செஞ்சுக்கோங்க என்று சொல்லலாம் எப்ப நீங்க அந்த பகிரங்கமாக அடுத்தவனுக்கு நான் போன வருஷமும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன் இந்த வருஷமும் உமலகம் போயிட்டு வந்தேன் எனக்கு ரெண்டு வாகனம் எடுக்குது இவ்வளவு ப்ராஃபிட் வருது இந்த ரெஸ்டாரண்ட்க்கு இந்த கிழமை அந்த ரெஸ்டாரன் அந்த கிழமை கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் இந்த காலத்துல நோயோ தெரியா ஒரு இடத்துல போயிட்டு சாப்பிட்டா அதையும் ஃபேஸ்புக்ல போடுவான் அதையும் இன்ஸ்டாகிராம்ல போடுவாங்க நாங்க நினைக்கிறோம் எல்லாமே மஷா எல்லாம் வாரக்கெல்லாம் குவா பேர் பாங்கன்னு இல்ல ஆஹ் என்று ஒரு பாழம் பார்த்தா போதும் அந்த கண்ணூர் இருக்குது அந்த கண்ணூரே ஒரு மனிதன நம்ம உட்காக்கலாம் அக்ஸ்தர் மையமோ துமி நும்மதி பத பதா உல்லாஹி ஒ என்னுடைய என்னுடைய கலா பின்னால அதிகமான மக்கள் காரணமே கண்ணூர் என்பதா ஒரு மனிதனை எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரே நண்பர்களை கலா கதிர்க்கு போற ஒரு மனிதன் என்ற உண்மத்துல அதிகமான மக்கள் மௌக்காகிறது இந்த கண்ணூரால தான் என்றா எங்களுடைய வீட்டை பார்த்து

எப்ப பல சுண்ணாவுடைய முறைக்கு மாற்றமாக போவோமோ அதுங்களோட வாழ்க்கையில பெரிய சோதனைகள் உண்டா எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நிலைமைகள் அதுதான் சொல்லப்படுவது ஒரு புக்மீன் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் ஏன் எனக்கு இந்த நிலைமை பாவமா என்ற அநியாயமா என்ற உருவ முடிச்ச காரணமா அல்லது யாருக்கு சரி நான் தரக்குறையாக நினைச்சிட்டேனா அல்லது யாருக்கு சரி கண்ணூரா கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இவைகள் காரணமாக மேலாம் நிலைமைகள் வாழ்க்கையை மாற்றுவதன் மூலமாக நினைமைகள் அல்லாஹ் சுகானமும் அத்தல சிறப்பு